பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கிராம பகுதி சுகாதார செவிலியர்கள் தர்ணா போராட்டம். தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் காயத்ரி தேவி தலைமையில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காலியாக உள்ள துணை சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தாய்மை துணை செவிலியே பயிற்சி நிறைவு செய்தவர்களை பணியமர்த்த வேண்டும். புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையங்களில் எம் எல் எச் பி செவிலியர்களை பணியமர்த்தும் கருத்துருவை கைவிட்டு கிராம சுகாதார செவிலியர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். அறிக்கைகள் கொடுக்க கால அவசியம் வழங்க வேண்டும். திறனாய்வின் போது ஒருமையில் பேசுவது, பண்பாட்டு வித்தைகள் பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் கோமதி, விமலாதேவி உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களின் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டு நடவடிக்கை குழுவில் எடுத்த ஆக்ஷனில் வந்து பெருந்திரள் முறையீடு நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு இன்று நடைபெறுகிறது. அதோட கோரிக்கைகள், முக்கியமான கோரிக்கைகள் வந்து எதுக்காக இன்றைக்கி திடீர்னு நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தம் காலியாக உள்ள மூவாயிரம் போஸ்டிங் வந்து ஒரு மூன்றரை நாலு வருஷத்துக்கு மேலே வந்து காலியாக தான் இருக்குது. கூடுதல் பணி தான் எல்லோரும் செஞ்சுட்டு வரோம். அதாவது என்னென்னா, கிராம சுகாதார செவிலியர்கள் வந்து அந்த இடத்த வந்து கூடுதல் மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்த பார்க்குறதே ஒரு சிரமம். ஒரு ஐயாயிரங்கிறது எட்டாயிரத்துக்கு மேலே பாப்புலேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் தொகையில் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு சில இடத்துல செமியர்வெல்லாம் ஆய பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் பார்க்குறாங்க. அதில் கூடுதல் பணி செய்கிறது கஷ்டம். இது மூன்றரை வருஷமாக அந்த இடத்த ஃபில் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதுக்குன்னு படித்த, அதாவது ஃபீல்டுக்குன்னு களப்பணிக்குன்னு படித்து அவ்வளோ வே படித்து முடித்து வே வேக்கண்ட்டும் இருக்குது, படித்து முடித்தவங்களும் இருக்காங்க. போஸ்டிங் போடாமல் அந்த இடத்துல வந்து எம்எல்ஹெச்பின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பணியமர்த்துறது வந்து எங்கள் தவிர்க்க வேணும் பணியமர்த்துறதை. ரெண்டாவது வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி இப்போ ஒரு நியூ வெர்ஷன் கொண்டு வந்திருக்காங்க ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி. அது டூ பாயிண்ட் ஜீரோவும் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. சிரமப்பட்டு நாங்களாவே க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். இப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு கொண்டு வந்ததுனால அதில் சில குளறுபடிகள், இடர்பாடுகள்லாம் நிறைய இருக்குது. இருக்கிறப்ப அதை சரி செஞ்சுட்டு அந்த கேள்வியை கேட்கலாம். நம்ம தொடர்ந்து வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கிறதுனால எங்களால் அந்த அந்த பணியும் செய்ய முடியல. மக்களுக்கு கரெக்டான வந்து நேரத்தில் பணப்பயன்கள் வந்து சென்றடைகிறதுல வந்து பெரிய சிரமம் இருக்குது. அதனால் மக்களுக்கும் கிராம பகுதி சமுதாய சுகாதாரங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப வந்து இப்போ மோசமாயிட்டு தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து வந்திருக்கோம். அதனால் எங்களை அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சதுனால நாங்கள் எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட மக்களோட இருந்து வேலை செஞ்சுட்டு வரோம். அந்த இடத்துல அவங்கள போட்டால் இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க பணியை விட இன்னும் மோசமாகும். அதனால் அந்த இதை எம்எல்ஹெச்பி போடுறதை அவாய்ட் பண்ணணும். அந்த இடத்துல இதுக்குன்னு படித்த, ஃபீல்டுக்குன்னு படித்த கிராம பகுதி ச கிராம சுகாதார செவிலியர்களை மட்டும்தான் போடணுன்றதை கோரிக்கையாக வச்சுருக்கோம்.
நீங்கள் இதை குறித்து வந்து சுகாதார இயக்குனரோ இல்லை அமைச்சரோ செஞ்சு பேசியிருக்கீங்களா? கோரிக்கை வச்சிருக்கீங்களா? என்ன சொன்னாங்க அவங்க?
கொடுத்துருக்குறோம்.
அதற்கு செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் மூன்றரை வருஷமாக செய்கிறோன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய அந்த இடம் வேக்கண்ட்டாக தான் இருக்குது. கூடுதல் பணி செஞ்சுட்ருக்கோம். அதுக்கு ஒரு எந்த ஒரு பணப்பயனும் கிடையாது. அது இல்லாமல் தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். இதனால் வந்து குடும்பத்துக்காக தான் வேலைக்கு வரோம். நம்ம மக்களோட மக்கள் அந்த பணம் மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். அந்த வேலையிலையும் முழுசாக திருப்தியாக செய்ய முடியல. மா ஏன்னா கூடுதல் பணி செய்கிறதுனால எல்லாமே சிரமமாக இருக்குது. அந்த ஆன்லைன் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சிரமம். நைட்டோட நைட்டு தான் உட்காந்து எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. இதனால் எந்த ஒரு இதையும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கவனிப்பாக செய்ய முடியல. எங்களோட சாக்ரிஃபைஸ் வந்து ரொம்பவும் அதில் வந்து இழக்கிறோம்.
இப்போ நீங்கள் போட்டதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அடுத்த ஒரு நடவடிக்கை உங்களுக்கு என்னவா இருக்கும்?
எல்லாரும் சேர்ந்து ஜாயின்ட் கமிட்டி தான் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிவிட்டு ஆக்ஷன் எடுக்கணும்.
இல்லை வேலை நிறுத்த போராட்டம் பண்ண ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா?
இல்லை, என்ன நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன வருதுன்னு தெரிஞ்சுட்டு தான் அடுத்த.
உங்கள் பேர்?